வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஆண்களின் ஆணுறுப்பை வந்து இயற்கை முறையில் எப்படி தடிமனாக்குறது, நீளமாக்குவது அப்படின்னு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த மூலிகை மருந்து தாங்க வந்து பார்த்திங்கன்னா நம்ம கிட்ட ஆண்களின் ஆணுறுப்பை தடிமனாக மாற்றுவதற்காகவும் நீளமாக வளர்ச்சி அடைய செய்ய வைப்பதற்காகவும் தயாரிச்சிட்ருக்க மூலிகை மருந்துகள் இதுதான். இந்த வீடியோவில் பாருங்கள் எந்த அளவுக்கு மூலிகை மருந்து வந்து கொதிச்சிட்ருக்கு அப்படின்னு பாருங்கள். இது கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா 8 நாள் இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா எண்ணெயிலேயே கொதிச்சிட்ருக்கோம். ஒரு விதமான சூட்டில், ஒரு பதத்தில். இது வந்து ஒரு பதமாக இதை வந்து ஹீட் பண்ணி இந்த மருந்தை எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி எடுத்தால் மட்டும்தான் மருந்தாக இருக்கும். அதிக ஹீட் பண்ணிட்டாலும் வேஸ்ட்டாக போயிடும், குறைவாக ஹீட் பண்ணிட்டாலும் வேஸ்ட்டாக போயிடும். அதனால் இதில் போதுமான பக்குவம் இருந்தால் மட்டுமே தான் இந்த ஆண்களின் ஆணுறுப்பை வந்து தடிமனாக மாற்றுவதற்காகவும் நீளமாக வளர்ச்சி அடைய வைப்பதற்காகவும் பயன்படுத்த முடியுங்க. அதுலேயும் இந்த ஸ்பெஷலாக வந்து பார்த்திங்கன்னா மன்மத சூஸ்துரா மூலிகை மருந்து தாங்க ரெடி பண்ணிகிட்ருக்கேன். அதுலேயும் இது வந்து பார்த்திங்கன்னா ப்ளஸ் மருந்துங்க, அதாவது ஃபஸ்ட் குவாலிட்டி மருந்து. இதில் கிட்டத்தட்ட 248 வகையான மூலிகைகளை சேர்த்து தயாரிச்சுட்ருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னாவே தெரியும் எந்த அளவுக்கு மூலிகைகள் இருக்குது அப்படின்றது உங்களுக்கே புரியும். நான் ஒன்றும் சும்மாலாம் ஒன்றும் சொல்லலை, நீங்கள் லைவாக பார்த்துட்டு தான் இருக்கீங்க. இது யார் யாருக்கெல்லாம் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னா, இந்த சிறு வயதுலேயே இங்கே அடிக்கடிக்கு சுய இன்பம் பண்ணி கணக்கு வழக்கு இல்லாமல் சுய இன்பம் பண்ணிட்டேன். இப்போ வந்து என் மனைவி என்னால் சாட்டிஸ்ஃபேக்ஷனே பண்ண முடியல. என்னுடைய ஆணுறுப்பு வந்து ரொம்ப குட்டியாயிடுச்சு, ரொம்ப சின்னதாகிடுச்சு, போதுமான அளவுக்கு இல்லை. அப்படியே என்னால் வந்து இதையும் மீறி நான் வந்து உடலுறவில் ஈடுபடணும் அப்படின்னு நான் வந்து ட்ரை பண்ணேன்னா என் மனைவி என்னால் சாட்டிஸ்ஃபேக்ஷனே பண்ண முடியல. அட போடா அப்படின்ற மாதிரி ஆயிடுது. ஒரு சின்ன பையனுக்கு 5 வயசு 10 வயசு பையனுக்கு எப்படி இருக்கும் அந்த அளவுக்கு தாங்க இருக்குது. நானும் படாத பாடுபட்டுட்ருக்கேன், ரொம்ப கஷ்டப்பட்டுட்ருக்கேன், ஒன்றுமே பண்ண முடியல. என் மனைவியை திருப்தியே படுத்த முடியல. அவள் ஓப்பனாகவே கேட்குறா, என்னடா ஒரு 10 வயசு பையனுக்கு இருக்குன்னு அளவு கூட இல்லை, பொல்க்கு பொல்க்குன்னு உள்ளே போகுது, இதெல்லாம் நான் வச்சுக்க நான் என்னடா பண்ணுறது, முதல்ல இது எங்கேயாவது போய் சரி பண்ணிட்டு வாடா அப்படின்னு சொல்லி கேவலப்படுத்துகிறா. இந்த மாதிரி ப்ராப்ளத்தை நான் ரொம்ப நாளாக ஃபேஸ் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுறீங்களா? கவலையே வேணாம். இந்த வீடியோவில் தெரிகின்ற இந்த மூலிகை மருந்தை நீங்கள் பயன்படுத்திங்கன்னா உங்களுடைய ஆணுறுப்பு 7லேருந்து ஒரு 15 நாட்களுக்குள்ளே நல்ல தடிமனாகிடும், நல்ல ஒரு நீளமாகிடும், நல்ல ஒரு விரப்பத்தன்மை கிடைக்கும். நீண்ட நேரம் நீங்கள் உடல் உறவில் ஈடுபடலாம். ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்துங்க. இது யூஸ் பண்ண எந்த ஒரு வயதுமே தடை கிடையாது. இது மெயினான விஷயம், இதில் ஒரே ஒரு ட்ராப் கூட கெமிக்கல் கிடையாது. நீங்கள் லைவாக பார்த்துட்ருக்கீங்க. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க மூலிகையினால் தயாரிக்கிறோங்க. இதில் இருக்கிறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சஞ்சீவி மூலிகைகள் தான், சாதாரண மூலிகைகள்லாம் கிடையாது. எல்லாமே அடர்ந்த வனப்பகுதியிலிருந்து சேகரித்து எடுத்துகிட்டு வந்து 48 நாள் பதப்படுத்தி அதுக்கப்புறம் புடம் போட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சில மருந்துகள் புடம் போட்டு பயன்படுத்துவோம், சில மருந்துகள் அப்படியே பயன்படுத்துவோம். ஆனால் 48 நாள் வந்து எடுத்துகிட்டு வந்து பதப்படுத்தி இது கிட்டத்தட்ட மறுபடியும் 8 நாள் வந்து இந்த மாதிரி இதமான சூட்டில் மருந்தாக மாறும். மருந்தாக மாறினதுக்கு அப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா இது நம்ம சேல்ஸுக்கே கொண்டு வருவோம். அந்த அளவுக்கு இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப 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 பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்துங்க. யார் வேணாலும் பயன்படுத்தலாம். பயன்படுத்துறதுனால சிறிய ஆணுறுப்பு நல்லா தடிமனாகும், நல்லா நீளமாக வளர்ச்சி பெறும். அதில் எந்த ஒரு டவுட்டுமே உங்களுக்கு தேவையில்லை. உங்களுடைய ஆணுறுப்பு எவ்வளோ சின்னதாக இருந்தாலும் சரி, எவ்வளோ குட்டியாக இருந்தாலும் சரி, நல்லா இல்லைங்க என்னுடைய ஆணுறுப்பு நல்லா தாங்க இருந்தது, நல்லா பெருசாக தடிமனாக நல்லா செவ்வாழைப்பழம் போல் நல்லா பச்சை வாழைப்பழம் போல் நல்லா நீட்டாக இருந்தது. நான் தாங்க சும்மா இருக்க முடியாமல் கையடிச்சு கையடிச்சு விந்து வெளியே விட்டுக்கினே இருந்தேன். அப்போல்லாம் எனக்கு ஒன்றும் தெரியல. திடீர்னு அதை ஸ்டாப் பண்ண உடனே என்னுடைய ஆணுறுப்பே ஸ்டாப் ஆகிடுச்சு, சின்னதாகிடுச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக சைஸ் வந்து குறைய ஆரம்பிச்சிச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே போயிடுச்சுங்க. இப்போது ஒரு 10 வயசு 15 வயசு பையனுக்கு இருக்க அளவுக்கு கூட இல்லை. இதை வச்சு நான் என்னத்தை கல்யாணம் பண்ணுறது, நான் எங்கே என் மனைவி கூட சேர்றது அப்படின்னு ஃபீல் பண்ணுறீங்களா? கவலையே வேணாம். இதே இதுலேயாவது எப்படியோ உடலுறவுல ஈடுபடலாம்னு நினச்சாலும் விருப்பத்தன்மையும் வர மாட்டுது. விருப்பத்தன்மை வந்தாலும் டைமிங் கிடைக்க மாட்டேங்குது. இந்த மாதிரி ப்ராப்ளத்தை நான் ரொம்ப நாளாக ஃபேஸ் பண்ணிகிட்ருக்கேன். இதுக்கான மருந்துகள் தேடி நான் எங்கெங்கேயோ அலைஞ்சிட்டேன். இதுக்கான நிரந்தர தீர்வு எனக்கு கிடைக்கவே இல்லைங்க. நானும் என்ன தான் பண்ணுறதுன்னு தெரியல. லாஸ்ட்டாக தாங்க உங்கள் வீடியோவை பார்த்துருக்கேன் அப்படின்றவங்களுக்கு தாங்க இந்த வீடியோ. இந்த வீடியோவில் தெரிகின்ற இந்த 2 நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணிங்கன்னா எங்கே இருந்தாலும் நான் அனுப்பி தருவேன். மெயினாக இந்த மூலிகை மருந்தை யூஸ் பண்ண உங்களுக்கு வயது ஒரு தடையே கிடையாது. உங்களுக்கு எத்தனை வயதினராக இருந்தாலும் இந்த மூலிகை மருந்தை நீங்கள் பயன்படுத்திங்கன்னா வேறு லெவல் ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான அருமருந்துங்க. பயன்படுத்தி பாருங்கள், இது வேறு வேறு மாதிரி ரிசல்ட் கொடுக்கும். ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்து. அதேமாதிரி எந்த ஒரு சைடு எஃபெக்ட் கிடையாது. எல்லா வயதினருமே இதை பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த வயது அந்த வயது அப்படிலாம் கிடையாது. யார் வேணாலும் பயன்படுத்தலாம். ஆணுறுப்புங்க சின்னதாக இருக்கிறவங்க, சுருங்கி போனவங்க, நெளிஞ்சு போயிடுச்சு, இந்த மாதிரி ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணுறவங்க இதை பயன்படுத்தும் போது ஒரு 7லேருந்து 15 நாளில் நல்லா தடிமனாயிடும், நல்லா நீளமாக வளர்ச்சி பெறும், நல்ல ஒரு விருப்பத்தன்மை அடையும். உங்களுடைய மனைவியை அதிகப்படி நேரம் திருப்திப்படுத்த முடியும். அந்தளவுக்கு ரொம்ப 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 பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்துங்க. தேவைப்படுறவங்க வீடியோ தெரியுற நான் இந்த 2 நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி எங்கே இருந்தாலும் வாங்கி பயன்பெற்றுக் கொள்ளலாம். எங்களுடைய மூலிகை மருந்துகள் எங்ககிட்ட மட்டும்தான் கிடைக்கும், வேறு எங்கேயும் கிடைக்காது. நாங்கள் எங்கேயும் டிஸ்ட்ரிபியூட்டர், டீலர் அங்கெல்லாம் கொடுக்குறது கிடையாது. சில டாக்டர்ஸ் கிட்ட வேணால் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. அதுலேயுமே வந்து QR கோடு எல்லாமே இருக்கும். எங்களுடைய ப்ராடக்ட் வாங்கினவங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு ஸ்பெசிஃபிகேஷனாக தெரியும் அப்படின்றது. அதெல்லாம் கன்ஃபார்ம் பண்ணி வாங்கிக்கோங்க. அதேமாரி நம்மக்கிட்ட வந்து கேஷ் ஆன் டெலிவரி கேட்குறீங்க. எங்ககிட்ட கேஷ் ஆன் டெலிவரி ஆப்ஷனே கிடையாது. ஒன்லி கூகுள் பே, ஃபோன்பே, பேடிஎம் இந்த மாதிரி ஆன்லைன் பேமெண்ட்ஸ் மட்டும்தான் இருக்குது. எல்லா அக்கௌண்ட்டில் பண்ணலாம். அப்படியும் இல்லைனா நீங்கள் டேரெக்டாக எங்களுடைய கம்பெனிலேயே வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்க முடியும். எங்களுடைய கம்பெனி எங்கே இருக்குன்னு நிறைய பேர் கேட்குறீங்க. திருவண்ணாமலையில் தான் இருக்குது, வேறு எங்கேயும் கிடையாது. நீங்கள் டேரெக்டாக வந்து எங்களுடைய ப்ராடக்டை வாங்கி கொள்ள முடியும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. Thank you for வாட்சிங். See you next video. இது போன்ற வீடியோக்கள் இன்னும் நிறைய தெரிஞ்சுக்கணுமா ஆண்மை குறைவு சம்மந்தப்பட்டது, அப்போ மறந்துடாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ண ரெட் கலர் பட்டன் அழுத்தி ஆல்னு ஒரு ஆப்ஷன் ஒரு நோட்டிஃபிகேஷனை அதையும் கொடுத்து வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போடுங்க. அப்போ தான் இந்த மாதிரி வீடியோ நிறைய போடுவேன். Thank you for வாட்சிங். See you next video. Bye.